வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனென்றென்று துணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவை பாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றேற் பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி, இருபோது நைந்து மெலியாதே இரு தாளி நண்பு தருவாயே. பரிபாலனஞ்செய்தருள்வோனே பரமேசுரன்றனருள்பாலா, அரிகேசவன்றன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.